ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலத்தில் நடந்த சம்பவம் அடிக்கடி கேட்டிருப்போம், இருந்தாலும் ஞாபகம் ஊட்டுவதற்காக சொல்றேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பயணம் செல்வதற்காக ஒரு மனிதனை கூட அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அழைச்சிட்டு போகும்போது இடையிலே அவர்கள் இளைப்பாறுவதற்காக ஒரு இடத்துல தங்குறாங்க. அப்ப தங்கும்போது பசி ஏற்பட்டு விட்டது. அவரிடத்துல இருந்த உணவு பொட்டலத்தை பிரிச்சாங்க. பிரிச்சு 3 ரொட்டி துண்டு இருந்துச்சு. இவர் ஒரு ரொட்டி துண்டு சாப்பிட்டாரு, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரொட்டி துண்டு சாப்பிட்டாங்க. மிச்சத்தை மடிச்சு பையில வச்சுட்டாங்க. வச்சுட்டு கை கழுவ போனாங்க, உதவு செய்ய போனாங்க. உதவு செஞ்சு மீண்டை வந்து பார்க்கறாங்க, அந்த பையில அந்த ரொட்டி துண்டு இல்லை. இப்ப அந்த பையன்கிட்ட கேட்டாங்க, ரொட்டி துண்டுங்கப்பா, எனக்கு தெரியாதுன்னுட்டான். அவனை தவிர யாரும் இல்லை, நான் சாப்பிட்டேன்னு சொல்ல அவன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டான். உடனே அவனை அழைச்சிக்கிட்டு போறாங்க. போகும் வழியிலே மான்கள் விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த மான் அழகாக இருக்குமே, நல்லா குதித்து குதித்து விளையாடி கொண்டிருக்கிறது மான். அந்த மானை பார்த்த உடனே அவர்களுக்கு ஆசை, என்னப்பா மான்கறி சாப்பிடுவோமான்னு கேட்டாங்க. நபி எல்லாம் சாப்பிடலாமே. இப்ப மானை அழைத்தார்கள், மான் கிட்டே வந்துச்சு. அறுத்தார்கள், பொரித்தார்கள், சாப்பிட்டாங்க, சுட்டு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிஞ்ச உடனே எல்லா எலும்புகளையும் ஒன்றா சேர்த்து வச்சாங்க. சேர்த்து வச்ச உடனே அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு எழுந்திருந்தாங்க. அது ஓடு குதித்து குதித்து ஓட ஆரம்பித்தது அந்த மான். அப்ப சொன்னாங்க, இந்த ஆற்றலை காண்பித்த அல்லாஹின் மீது சத்தியமாக சொல், மூன்றாவது ரொட்டி தின்றது யார்? அப்பயும் தெரியாதுன்னு சொல்லிட்டான். அப்பயும் தெரியாதுன்னு சொல்லிட்டான். சரி வா அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. போய் கொண்டிருக்கிற பொழுது நல்ல மழை பெய்யுது. நல்ல மழை பெஞ்சு வெள்ளம் எடுத்து வர தண்ணீர் ஆறாக காட்சியளிக்கிறது. இப்ப இவர்கள் அக்கறை அடைய வேண்டும். என்ன செய்வது? சொன்னார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், என் கையை பிடிச்சு என்னோட நடந்து வான்னு சொன்னாங்க. ஆற்றை கடந்தார்கள். ஆற்றின் நீரில் மேல் நடந்து செல்கிறார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்து அக்கறை அடைந்தவுடன் என்று சொன்னாங்க, யோரப்பா, இந்த ஆற்றலை அல்லாஹ் இந்த ஆற்றில் நடக்க வைத்தானே, இவ்வளவு பெரிய ஆற்றலையும் காண்பித்துக் கொடுத்த அல்லாஹ்வே சத்தியமாக கேட்கிறேன், அந்த ரொட்டி துண்டை மூன்றாவது ரொட்டி துண்டை தின்றது யாருன்னு கேட்டான். அப்பயும் சொல்லிட்டான், எனக்கு தெரியாதுன்னுட்டான். சரி வா அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க. போகும் வழியிலே ஒரு வெட்ட வெளி வருகிறது, மணல் மேடுகள் எல்லாம் மணல் தான் அந்த ஏரியா. அப்ப அங்க உட்கார்ந்தாங்க கொஞ்ச நேரம், இரிப்பா கொஞ்ச நேரம் உட்காருவோம்னு சொன்னாங்க. அந்த மணலை மூன்று குவியலாக ஆக்கினாங்க. அந்த மணலை மூன்று குவியலாக ஆக்கினாங்க. நீ தங்கமாக மாறு என்று சொன்னாங்க அல்லாஹ்வுடைய அனுமதியுடன். அது தங்கமாக மாறிடுச்சு. மூணு தங்க குவியல் அங்க இருக்கு. சொன்னாங்க. அப்போ இவர்ப்பா மூணு தங்க குவியல், ஒரு தங்க குவியல் நான் எடுத்துக்கிறேன், ஒன்றை நீ எடுத்துக்கு, மூணாவது ரொட்டி சாப்பிட்டவனுக்குன்னாங்க. அப்போ அவங்க சொன்னா, நபியுல்லா அவர்களே, அந்த ரொட்டி துண்டை நான் தான் சாப்பிட்டேன், ரொட்டி துண்டை நான் தான் சாப்பிட்டேன். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாரு, இவ்வளவு நாளை கேட்டுட்டு வந்து இவன் வந்து உண்மையை சொல்லல, பேராசை பிடித்தவனாகிட்டான். இந்த மூணு தங்க குவியல் நீனே வச்சுக்க, என்னுடன் நீ பயணிக்காதே, அதனால நான் ஒரு அல்லாஹ்வுடைய நபி, நீ பொய் சொல்லக்கூடிய நீ என்னுடன் வரக்கூடாது போன்னு சொல்லிட்டு ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. மூணு தங்க குவியலையும் வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். என்ன ஆகும்? யாராவது வந்தால் அபகரித்து விடுவார்கள். பயந்து கொண்டே உட்கார்ந்திருக்கிறார். இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள். வந்தவுடனே, என்னப்பா தங்க குவியலா இருக்கு? ஆமா, உட்காருப்பா. எல்லாம் பேசினாங்க. சரி, ஆளுக்கு ஒரு தங்க குவியல் எடுத்துக்குவோம், நீ ஒன்று எடுத்துக்க, நான் ஒன்று, நீ ஒன்று எடுத்துக்க, மூணு பேரும் மூணா பங்கு போட்டுக்கலாம். இதற்கிடையில ஒரு மனிதன் சொன்னான், நமக்கு பசிக்குதுப்பா, போய் கடையில போய் ரொட்டி வாங்கிட்டு வா. அப்போ ஒருவனை அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த சாப்பாடு வாங்குவதற்கு ஒருவனை அனுப்பி வச்சுட்டாங்க வெளியில. அவன் போயிட்டான் சாப்பாடு வாங்க. இவன் ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறானோ, இந்த மூணு தங்க குவியலையும் நாம் ரெண்டு பேரையும் பங்கு வச்சுக்கணும், அவனுக்கு கொடுக்க கூடாது, அவன் வந்து அவனுக்கு கொலை செஞ்சிருவான். இவன் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறான். அவன் என்ன யோசனை பண்ணிக்கிட்டு போறான், அந்த மூன்று தங்க குவியலையும் நாமே எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் வாங்கி வருகிற உணவில் விஷத்தை கலந்து அவர்களுக்கு கொடுத்து விட்டால் அவர்கள் செத்து விடுவார்கள், அந்த மூணு தங்க குவியையும் நாமே எடுத்துக்கொள்வோம் என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கிறான். அங்க போய் மூணு சாப்பாடு பொட்டலம் வாங்கினான். அங்க போய் ரெண்டு சாப்பாடு பொட்டலத்தை வாங்கி ரெண்டு சாப்பாட்டுல விஷத்தை கலந்துட்டான். விஷத்தை கலந்து கொண்டு வரவும் அவன் வந்தவனை இவன் சரமாரி அடித்து அவனை அந்த இடத்திலே கொலை செய்து விட்டார்கள். இவர்கள் பசியுடன் இருந்தார்கள் அல்லவா, இருவர்களும் அந்த பசிக்காக ரெண்டு ரெண்டு பொட்டத்தை எடுத்து சாப்பிட்டாங்க. இவர்களும் மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள். மூவர்களும் அங்கேயே செத்து மடிந்தார்கள். ஒரு நாள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தின் பக்கமாக அவர்கள் வந்தபோது மூன்று மனித ஓடுகள் கிடக்கிறது, தங்க குவியல்கள் அப்படி இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அறிவித்தான், இன்னென்ன செய்திகள், நீ விட்டு சென்றாய் மூணு தங்க குவியல், மூன்று பேர்களும் இப்படி சண்டை போட்டுக் கொண்டார்கள் என்பதாக சொல்லி அவர்கள் மூவர்களுமே செத்து முடிந்தார்கள். அவர் அந்த தங்க குவியல் தான் இது என்று அவர்களுடன் வந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடன் வந்த ஹவாரியங்கள் அவர்களோடு சொல்லி காமித்தார்கள். பாருங்கள், உலக ஆசை, உலகத்தினுடைய ஆசை, உலகத்துடைய பொருளை பேராசை கொண்டவருடைய நிலை இதுதான் என்பதார். யார் பேராசை கொள்கிறார்களோ உலகத்தை, இறுதியிலே அவர்களுக்கு நஷ்டம்தான், பெரிய ஆபத்தில் கொண்டு விடுத்து விழுந்துவிடும் சகோதரர்களே.